அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். saudi அரேபியாவில வந்து அடுத்தடுத்து புதுவிதமான பல சட்டங்களை வந்து ஏற்றிக்கிட்டா இருக்காங்க. சில சட்டங்களுக்கான அபராத தொகையை அதிகமாகவும் படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப நடப்பாண்டுல போ நடப்பு வரப்போற சில சட்டங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு போசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. saudi அரேபியா சம்பந்தமான வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டம், நிகழ்வை பத்தி நம்ம சேனல் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் ஒண்ணுல இருந்து எமிரேட்ஸ் விமானத்துல பயணிக்கிற பயணிகள் வந்து பவர் பேங்க் கொண்டு வரதுக்கு அலௌடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் வாட்ஸ் வரைக்கும் தான் கொண்டு வரணும். அதுக்கு மேல உள்ள பவர் பேங்க் கொண்டு வரதுக்கு அலௌடு இல்லை. கொண்டு வர பவர் பேங்க் வந்து நீங்க கையில தான் வச்சிருந்துருக்கணும், ஹேண்ட் லக்கேஜ் தான் வைக்கணும், மெயின் செக்இன் லக்கேஜ்ல வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொண்டு வர பவர் பேங்கை எக்காரணம் கொண்டும் நீங்க பிளைட்ல பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற வழிமுறையை வலியுறுத்தியிருக்காங்க. இது அக்டோபர் ஒண்ணு முதல் அமலுக்கு வந்துருச்சு. அதனால மக்களே எமிரேட்ஸ்ல பயணம் செய்ய பாதுகாப்பா இருந்துக்கோங்க. saudi அரேபியால பிரைவேட் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு இருபதாயிரம் ரியால் வரைக்கும் அபராதம், வண்டி பறிமுதல் செய்யப்படும் சொல்லி நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். இந்த செப்டம்பர் மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட saudi அரேபியா முழுவதும் முன்னூத்தி பதினெட்டு பேர் கைது பண்ணியிருக்காங்க, அனுமதி இல்லாம சட்ட விரோதமா பிரைவேட் டாக்ஸி ஓட்டுனதுக்காக ஓட்டுனதுக்காக. எனவே மக்களே, நம்ம தமிழ் மக்கள் யாராவது இந்த மாதிரி விஷயங்கள் பிரைவேட்டா டாக்ஸி ஓட்டுறீங்க அப்படின்னா பாதுகாப்பா இருந்துக்கங்க. இருபதாயிரம் ரியால் அபராதம், வண்டியும் பறிமுதல் செய்யப்படுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. saudi அரேபியால எல்லாருமே பணத்துக்கு ஏடிஎம் கார்டு தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நாலு பின்னை வந்து அதிகமான மக்கள் மறந்துடக்கூடும். இல்ல இதனால வந்து அதிக இந்த ஏடிஎம் பின்னால அதிகப்படியான வந்து மக்கள் பணத்தை இழக்கிறதுக்கான சூழ்நிலை வருது. யாரோ பக்கத்துல இருந்து நம்ம ஏடிஎம் பின்னை பார்த்துட்டு போய் அதை நம்ம யூஸ் பண்ண இல்ல நம்ம பணத்தை எடுக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சு வாய்ப்புகள்லாம் இப்ப saudi அரேபியால அதிக அளவில் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி கூட நம்மளாம் வீடியோ போட்டுருந்தோம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இருக்கு. ஒரு நண்பரோட பணத்தை வந்து ஏடிஎம் பின்னை தெரிஞ்சுக்கிட்டு நாலாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வர்ற மாதிரி saudi அரேபியால வந்து ஏடிஎம் பின்னுக்கு பதிலா நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா பணம் எடுக்கலாம், பணம் அனுப்பலாம்ங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொண்டு வரதுக்கான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. விரைவில் இது வந்துச்சு அப்படின்னா ஏடிஎம் பின் வைக்கிறத நம்ம மறந்துட்டு நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாவே போதுமானதா இருக்கும், பணம் வந்துடும். கண்டிப்பா இது மக்களுக்கு ஒரு நல்ல பயனா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இது போல saudi அரேபியா பற்றிய வேற ஒரு தகவல்ல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.